மீ.பெ.கா மற்றும் மீ.சி.ம 18, 30 உடைய மீ.பெ.கா 6, 18, 30 உடைய மீ.சி.ம 90. இப்போ நம்ம 18, 30க்கு தான் மீ.பெ.கா கண்டுபிடிக்கிறோம். என்னன்னா மீ.பெ.கா 6 வந்திருக்கான். இந்த 6 எடுத்துட்டு போய் நம்ம இந்த ரெண்டு நம்பருக்கு தான் நம்ம மீ.பெ.கா நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த 18, 30 வந்து மீ.பெ.காவால நம்ம டிவைட் பண்ண, மீ.பெ.கா என்னதுன்னா 6, 6ஆல டிவைட் பண்ண முடியும். இந்த 18ஐயும் 6ஆல் டிவைட் பண்ண முடியும், 30ஐயும் 6ஆல் டிவைட் பண்ண முடியும். அதே என்னன்னா இந்த மீசிமா இருக்குல்ல, இந்த மீசிமா 90 வந்து என்னதுன்னா நம்ம இந்த ரெண்டு நம்பருக்கு தான் நம்ம மீசிமாவை கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் இந்த ரெண்டு நம்பர் எடுத்துட்டு வந்து என்னதுன்னா மீசிமாவை நம்ம டிவைட் பண்ண முடியும். இந்த மீசிமா வந்து 90 வந்து என்னதுன்னா 18ஆலையும் டிவைட் பண்ண முடியும், 30ஆலையும் நம்மளால டிவைட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 62, 78 மற்றும் 109 வகுத்து முறையே 2, 3 மற்றும் 4 மிகுதிகளாக கொடுக்கும் மீ பெரு பொது காரணி கேட்டிருக்காங்க. மீ பெரு பொது காரணி மீ பே கா. இப்போ மீ பே காதை நம்ம கண்டுபிடிக்க போறோம். இப்போ நம்ம கண்டுபிடிக்கும் போது என்னன்னா இந்த மூணு நம்பர் இருக்கான். இப்போ 62, 78, 109 வந்து வகுத்து முறையே. இப்போ என்னன்னா மூணு நம்பர் என்ன, எந்த நம்பரால டிவைட் பண்றாங்கன்னா மீபேக்காவால டிவைட் பண்றாங்க. அப்படி டிவைட் பண்ணும்போது என்னதுன்னா மீதி என்ன கிடைக்குதுன்னா 62க்கு வந்து 2 மீதியா கிடைக்குது. நெக்ஸ்ட் என்னதுன்னா 78க்கு வந்து 3 மீதியா கிடைக்குது. அடுத்து 109க்கு வந்து 4 மீதியா கிடைக்குது. அப்புறம் மீதியா கிடைக்கும் போது மீப்பெரு பொது காரணி என்ன சொல்லி கேட்கறாங்க. அப்படின்னா இந்த மீபேக்கா அதை நம்ம கண்டுபிடிக்க போறோம். அந்த கண்டுபிடிக்கக்கூடிய அந்த நம்பரால என்னதுன்னா இந்த 62ஐயும் 78ஐயும் 109ஐயும் டிவைட் பண்ணும்போது மீதி 2, 3, 4 இப்படி கிடைக்குதுன்னா மீபேக்கா என்ன சொல்லி கேட்கறாங்க. அப்படி நம்ம கண்டுபிடிக்கும் போது இங்க இந்த மீதி வரக்கூடியது நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம மைனஸ் பண்ணிடணும். இப்போ என்னன்னா இந்த மீபேக்காக்கான அந்த மூணு நம்பர் சரியா இருந்தாதான் மீபேக்கா சரியா வரும். இப்போ மீதி எக்ஸ்ட்ரா இருக்கா, இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய நம்பர் நம்ம மைனஸ் பண்ணிக்கிறோம். 62ல 2 மைனஸ் பண்ணா 60, 78ல 3 மைனஸ் பண்ணா 75, 75, 109 4 மைனஸ் பண்ணா 105. இந்த 60, 75, 105க்கு வந்து நம்ம மீபேக்கா கண்டுபிடிக்க போறோம். இப்போ மீபேக்கா கண்டுபிடிக்கும் போது இந்த இடத்துல மீபேக்கான்னு சொன்னாலும் இல்லை வகுத்தின்னு சொன்னாலும் மீபேவான்னு சொன்னாலும் ரெண்டுமே ஒண்ணுதான். இப்போ நம்ம கண்டுபிடிக்கும் போது மூணு நம்பர் நம்ம 60, 75, 105க்கு வந்து மீபேக்கா கண்டுபிடிக்க போறோம். இப்போ மூணு நம்பர் சேர்ந்து டிவைட் பண்ணாதான் நம்மளுக்கு மீபேக்கா கிடைக்கும். இப்போ என்னன்னா இப்போ 5ஆல் டிவைட் பண்ணலாம். 60ல 12 அஞ்சு 60, 75ல வந்து 7ல எத்தனை அஞ்சுனா ஒரு அஞ்சு இருக்கு, பேலன்ஸ் 2 25, ஐயஞ்சு 25. நெக்ஸ்ட் 105ல வந்து 10ல ஈரஞ்சு 10, 5 இருக்கு, 5ல ஒரு அஞ்சு இருக்கு. அப்போ நெக்ஸ்ட் என்னதுன்னா இந்த 12, 15, 21 இருக்கா, இந்த மூணு நம்பர் சேர்ந்து நம்ம இங்கே மறுபடியும் நம்ம டிவைட் பண்ண முடியும். எந்த நம்பரால்னா 3ஆல் டிவைட் பண்ணலாம். 4 3 12, அடுத்து ஐ 3 15, 7 3 21. நெக்ஸ்ட் என்னது 4 5 7 வந்து மூணு நம்பர் சேர்ந்து நம்ம டிவைட் பண்ண முடியாது, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் என்னதுன்னா இந்த மூணு நம்பர் சேர்ந்து நம்ம டிவைட் பண்ண இந்த வகுத்திகள் இருக்கு, இதை மட்டுமே பெருக்கினா நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது மீபேக்கா. அப்படின்னா 5 இன்ட்டு 3, ஐ 3 15. இப்போ இதோடைய மீபேக்கா என்னதுன்னா 15.
ரெண்டாவது கொஸ்டின், 254 மற்றும் 508 ஆகிய எண்களால் வகுக்கும் போது மீதியாக நாலை தரும் மிகச்சிறிய எண்ணை காண்க சொல்லிட்டாங்க. இந்த 254, 508 ஆகிய இந்த ரெண்டு நம்பரால இந்த மிகச்சிறிய எண்ணை டிவைட் பண்றாங்க. அப்ப டிவைட் பண்ணும்போது மீதி 4 வருதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி 4 வந்து அந்த மிகச்சிறிய எண் என்ன சொல்லி கேட்குறாங்க. இது இப்போ அந்த நம்பர் நம்ம கண்டுபிடிக்கும் போது இங்கே மீபேக்கா மீசிமாவோட ரூல்ஸ் பார்க்கும்போது என்னன்னா 254, 508க்கு நம்ம மீபேக்கா கண்டுபிடிக்கிறோம், மீசிமாவும் கண்டுபிடிக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு மீபேக்கா கண்டுபிடிக்கும் போது இந்த மீபேக்காவோட ஆன்சர் எடுத்துட்டு போய் என்ன, இந்த ரெண்டு நம்பரை நம்ம டிவைட் பண்ண முடியும். இந்த ரெண்டு நம்பரை நம்ம டிவைட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் என்ன, இந்த ரெண்டு நம்பர் எடுத்துட்டு போய் மீசிமாவை நம்ம டிவைட் பண்ண முடியும். இப்போ இந்த ரெண்டு நம்பர் எடுத்துட்டு போய் மீசிமாவை டிவைட் பண்ண முடியும். இந்த ரூல்ஸ் வந்து நம்ம இங்கே யூஸ் பண்றோம். இப்போ 254 508ஆல டிவைட் பண்றோம்னா அந்த நம்பர் என்னன்னா கண்டிப்பா மீசிமாவா தான் இருக்கு. இப்போ அந்த மீசிமாவை கண்டுபிடிச்சு இப்போ இந்த மிகச்சிறிய எண் மீசிமா ஆகாது, ஏன்னா மீதி 4 வரும்னு சொல்றாங்களே. இப்போ மீதி 4 நம்ம கூட்டிட்டா நம்மளுக்கு மிகச்சிறிய எண் என்னதுன்னா மீசிமா பிளஸ் 4. இப்போ மீசிமா நம்ம கண்டுபிடிக்க போறோம். இப்போ மீசிமா கண்டுபிடிக்கும் போது இப்போ 254க்கும் 508க்கும் நம்ம மீசிமா கண்டுபிடிக்கிறோம். இப்போ எல் டிவிஷன் படி நம்ம கண்டுபிடிக்கும் போது என்னதுன்னா இப்போ இந்த மீசிமா என்னதுன்னா ரெண்டு நம்பர் நம்ம சேர்த்து ஃபர்ஸ்ட் நம்ம டிவைட் பண்றோம். இப்போ டிவைட் பண்ணும்போது என்ன, ரெண்டால் டிவைட் பண்றோம். ஓ ரெண்டு ரெண்டு, இங்க 5ல 2 4, பேலன்ஸ் 1 14, 7 2 14. நெக்ஸ்ட் என்ன, 508 நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணும்போது என்னன்னா 5ல 2 4, பேலன்ஸ் 1 10,000, 10ல 5 2 10, நெக்ஸ்ட் 4 2 8. நெக்ஸ்ட் என்ன, இந்த இடத்துல என்னதுன்னா இப்போ ரெண்டு நம்பர் நம்ம சேர்த்து டிவைட் பண்றோம். 127ஆல் டிவைட் பண்றோம். 127 எத்தனை 127 இருக்குன்னா 1, 254ல 2 இருக்கு. நெக்ஸ்ட் என்னதுன்னா இந்த இடத்துல என்ன, ரெண்டு மட்டும் தான் நம்ம டிவைட் பண்ண முடியும். இப்போ ஒரு நம்பர் தான் டிவைட் பண்றோம். இப்போ என்ன, ரெண்டால் டிவைட் பண்றோம். 1 அப்படியே ரைட் பண்ணிக்கலாம். ரெண்டுல எத்தனை ரெண்டு இருக்குன்னா ஓ ரெண்டு ரெண்டு. நெக்ஸ்ட் இப்போ என்னன்னா மீசிமா நம்ம மடங்கு நம்ம கண்டுபிடிக்கும் போது என்னதுன்னா நம்ம அந்த டிவிசர் அந்த வகுத்திகள் எல்லா நம்பரையும் எடுத்து நம்ம மல்டிபிள் பண்ணா நம்மளுக்கு மீசிமா கிடைக்கும். இப்போ என்ன, 2 இன்ட்டு 127 இன்ட்டு 2. அப்போ 2 2 இப்போ இருக்குன்னா 2 4, 4 இன்ட்டு 127. இப்போ 127 வந்து நம்ம 4ஆல் பெருக்கிறோம். 7 4 28க்கு 8, பேலன்ஸ் 2, 4 2 8, 8ஓட 2 கூட்டினா 10க்கு 0, பேலன்ஸ் 1, ஒரு 4 4, 4ஓட 1 கூட்டினா 5, 508. இப்போ நம்மளுக்கு என்னன்னா மீசிமா 508 ப்ளஸ் 4. இப்போ என்னன்னா அதை மீதி 4 கூட்டிக்கிறப்பன்னா 508ஓட 4 கூட்டினா என்னதுன்னா 512. இப்போ இது மிகச்சிறிய எண் என்னதுன்னா 512.